வணக்கம். ஐஎம்சியுடைய ப்ராடக்ட்ஸ் வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா Shri Haldi. Shri Haldi அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சள். நம்ம அது உணவுப் பொருளை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இன்னும் மங்களகரமான நிறைய விஷயங்களுக்கும் நம்ம ஹல்தி பயன்படுத்திட்டு தான் வரோம். இந்த மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று கிடையாது, ஐந்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே ஆயுர்வேதத்துல ஹரித்ரா அப்படிங்கிற பேர்ல ஒரு நிறைய வியாதிகளை குணப்படுத்தக்கூடியதும் அதை வராமல் தடுக்க வல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை தான். நம்முடைய ஐஎம்சியினுடைய Shri Haldi, அதாவது மஞ்சள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். மெயினா இந்த மஞ்சள்ல வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிற ஒரு மாலிகுலர்ஸ் தான். இது வந்து மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு மாலிகுலர்ஸ். அதுதான் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம அன்றாட நம்ம வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து உணவுலயே வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நீங்க எந்த ஒரு சமையல்லையும் பாத்தீங்கன்னா மஞ்சள் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், ரெகுலரா நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மஞ்சள்ல அந்த மருத்துவ குணம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க இது வந்து வியாபாரம் மட்டுமே பார்த்துட்டு அதுல இருக்கிற முக்கியமான அந்த குர்குமின்கிற மாலிகுலர்ஸ் வந்து தனியா எடுத்து அதை ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு நம்ம வெறும் சக்கையை தான் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மஞ்சளை வந்து பொங்கல் டைம்ல தான் வந்து நிறைய வரும். அந்த டைம்ல அறுவடை பண்ணிட்டு அந்த மஞ்சளை வந்து வேக வச்சு காய வச்சு அதை அரைச்சி நம்ம உணவுக்கு பயன்படுத்திட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு யாராவது அந்த மாதிரி பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஸோ அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மஞ்சள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்காமயே போயிடுது. ஸோ மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுது. அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டி ஃபங்கலா யூஸ் பண்ணுது, ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸா வந்து நமக்கு யூஸ் ஆகுது. நிறைய அதாவது மருத்துவ குணங்கள் இதுல வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்டது இருக்கு. நம்மளுடைய வாதம், பித்தம், கபம் இதை சமநிலைப்படுத்தி கொண்டு போறதுக்கும் மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கு. இன்னைக்கு இந்த மஞ்சள் நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுனால என்ன அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது வியாதிகள் வந்து வராமல் நம்ம வந்து இதை தடுத்துக்கலாம். அதே நேரத்துல நம்மளுடைய உடல்ல ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா வயது ஆக ஆக வந்து பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் குறைந்துரும், அதாவது திக்கா மாறிடும். இதை வந்து நீர்த்தன்மையா தின்னா மாத்துறதுக்கு வந்து இந்த குர்குமின் அப்படிங்கிற மஞ்சள்ல இருக்கிற இந்த மாலிகுலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. அதே டைம்ல நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுத்தது. நீங்க கொரோனா டைம்ல எல்லாம் பார்க்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பாத்தீங்கன்னா இது அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி மஞ்சளை வந்து உணவுல எடுத்துக்க சொல்லி அந்த டைம்ல எல்லாம் சொன்னாங்க. நாமளும் எடுத்துக்கிட்டோம். இதை வந்து லட்சக்கணக்கான பேர் நம்ம பயன்படுத்தி அந்த டைம்ல கொரோனால இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட நியூட்ரிஷன்ஸ் இருக்கு, விட்டமின் சி இருக்கு, vitamin B two B six இருக்கு, அண்ட் அயன் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, ஃபைபர் இருக்கு, புரோட்டீன் இருக்கு. இந்த மாதிரி அதாவது இதுல சொல்லக்கூடிய அதாவது இவ்வளவுதான் அப்படின்னு இல்லை, அவ்வளோ சத்துக்கள் வந்து இதுல இருக்கு. இதை நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். உதாரணத்துக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னேன், இது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமருந்து வந்து நம்மளுடைய இந்த குர்குமின், அதாவது மஞ்சள்ல இருக்கிற அந்த குர்குமின். ஸோ வயிறு சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஜீரண பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வாமிட்டிங் சென்ஸ், அதாவது வாந்தி வர்ற மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடுக்க வல்ல ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். அதே டைம்ல மூச்சு திணறல், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதுவும் இந்த குளிர் காலத்துல மழை காலத்துலலாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு மூச்சு திணறல் அதிகமா இருக்கும். அதுவும் வயதானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்கும், இந்த ஆஸ்மா பேஷண்ட்டு, டிபி பேஷண்ட் அவங்களுக்குலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த நம்மளுடைய ஸ்ரீ ஹல்தியை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து தங் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதாவது சுவாச பிரச்சனைகளை சரி பண்ணும், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும், அந்த எக்ஸிமா, சொரியாசிஸு, பிம்பிள்ஸு, இந்த அதே போல வந்து பெண்களுக்கான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் பருமன் பிரச்சனைகள், மூட்டு வலிக்கான பிரச்சனைகள், அதாவது ஆர்த்தரைட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா மூட்டு, அதாவது வீக்கம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த வீக்கத்தை கடு கட்டுப்படுத்துறதுக்கு வந்து மஞ்சள் அந்த காலத்துல வந்து கட்டு போடுவாங்க, பத்து போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு துணியில வந்து மஞ்சள் வந்து வேக வச்சு தடவி அந்த எங்க வீக்கம் இருக்குதோ அந்த இடத்துல வந்து கட்டு போடுவாங்க. அதே மாதிரி ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்லது. டயாபெட்டிக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இது, அதாவது பிளட் சர்க்குலேஷன், அதாவது பிளட் சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணி எக்ஸலண்டா யூஸ் ஆகும். அதே டைம்ல பிபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. செக்ஷுவல் ப்ராடக்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இது அருமையா வந்து யூஸ் ஆகும். அதே போல வந்து அடிக்கடி பசி எடுக்குது, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ கவுட்னு சொல்லுவாங்க, அதாவது முடக்குவாதம், அதுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்ணு பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி, இந்த இவ்வளோ பிரச்சனைகளுக்கு வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல தீர்வா நமக்கு அமையுது. ஸோ இது எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு அதிகபட்சம் வந்து ஒரு காலையில ஒரு மூணு சொட்டு, இரவு ஒரு மூணு சொட்டு வெந்நீர்ல எடுத்துக்கலாம் அல்லது பால்ல எடுத்துக்கலாம். அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு காரணம் நான் சொல்றேன். முதல்ல வந்து நம்மளுடைய ஐஎம்சி ப்ராடக்ட்ல இருக்கிற இந்த Shri Haldi அப்படிங்கிறது ஒரே ஒரு மஞ்சள்ல இருந்து எடுக்கக்கூடிய குர்குமின் கிடையாது. இது வந்து மூன்று வகையான மஞ்சள்ல இருந்து குர்குமின் எடுத்து அதை ஒன்னாக்கி கொடுக்குறாங்க. கூடவே சில வந்து மற்ற ரெண்டு சில ப்ராடக்ட்டும் இதோட ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா மரமஞ்சள், காட்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். அதாவது மஞ்சள்ல நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல நம்ம நிறுவனம் வந்து கொடுக்கறது வந்து மூணு வகையான மஞ்சள்ல இருந்து அந்த குர்குமினை எடுத்து எல்லா மூணையும் ஒன்னா சேர்த்து இதோட வந்து பட்டை அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட், குரு அதாவது கரு மிளகுடைய உடைய எக்ஸ்ட்ராக்ட் பிளஸ் குங்குமப்பூடைய எக்ஸ்ட்ராக்ட், இதையும் மூணு அதோட சேர்ந்து நமக்கு வந்து இந்த ப்ராடக்டை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. சரி சார், இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய இங்க இருக்கிற மார்க்கெட்ல மூணு வகையான மஞ்சள்ல இருந்து எடுத்து ஒரே இதா சேர்த்து நமக்கு கொடுக்கற எந்த ஒரு நிறுவனமும் கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு மஞ்சள்ல இருந்து மட்டும்தான் அந்த குர்குமின் எடுத்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது குர்குமின் டிராப்ஸ்ங்கிறது மார்க்கெட்ல இருக்கு, ஆனா அது ஏதாவது ஒரு வகையான மஞ்சள்ல இருந்து மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஆனா நம்ம ஐஎம்சி நிறுவனம் மட்டும்தான் மூன்று வகையான மஞ்சள்ல இருந்து குர்குமின் எடுத்து அதை ஒன்னா சேர்த்து, இது மட்டும் இல்லாம பட்டை, இந்த மிளகு பிளஸ் குங்குமப்பூவும் சேர்ந்து கொடுக்குறாங்க. இதனால என்ன அப்படின்னா, இந்த மஞ்சளுடைய மருத்துவ குணம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நாற்பது மடங்கு அதிகமாகும். நீங்க நினைச்சு பாருங்க, இது எதுக்காக இதோட சேர்த்துறாங்க அப்படின்னா அதனுடைய மருத்துவ குணமை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஐஎம்சியில இருக்கிற இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல இருக்கிற இந்த குர்குமின் டிராப்ஸ் இந்தியாவில் ட்ரெடிஷ்னல்லையும் சரி நெட்ஒர்க்லையும் சரி இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டே கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒரு மஞ்சள் எடுக்கிறாங்க, பிளஸ் வந்து மீறி மீறி போனா பட்டையோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும்தான் இருக்குமே ஒழிய வேற எதுவுமே இருக்காது. ஆனா ஐஎம்சியில மட்டும்தான் மூணு வகையான மஞ்சள்ல இருந்து குர்குமின் எடுக்கிறாங்க. பட்டையோட எக்ஸ்ட்ராக்ட், குருமிளகோட எக்ஸ்ட்ராக்ட், குங்குமப்பூவோட எக்ஸ்ட்ராக்ட், இவ்வளவும் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ப்ராடக்ட் தான் ஐஎம்சியோடைய Shri Haldi. ஸோ நம்ம எப்பயுமே ப்ராடக்ட் வாங்கும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா எல்லாமே குர்குமின் டிராப்ஸ் தானே அப்படின்னு பாக்குறாங்க. மெயினா வந்து இந்த ப்ராடக்டுடைய பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கறது படிச்சு பாருங்க. இந்த காம்பினேஷன் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. இந்த காம்பினேஷன் அப்படிங்கறது முக்கியமா பார்க்கணும். வெறும் நம்ம வந்து பிரைஸ் மட்டும் பார்க்க கூடாது, காம்பினேஷன் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய நம்மளுடைய ஐஎம்சி வந்து எந்த அளவுக்கு மற்ற நிறுவனங்களை விட மிகச்சிறந்த ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை நீங்க ரெகுலரா நீங்க எடுத்துட்டு வாங்க. அதாவது நம்ம வந்து நோய் இல்லாம வாழ்றோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமும் இருக்குது. ஆனா அதுக்கு வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலை நமக்கு வந்து ஒத்து வருதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து கலப்படம், உணவுல பாத்தீங்கன்னா கலப்படம், தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா கலப்படம், காத்து பாத்தீங்கன்னா மாசுபட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில நாம வாழ்ந்து வரோம் அப்படின்னாவே மிகப்பெரிய விஷயம். அதுலயும் முக்கியமா ஆரோக்கியமா வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி சில ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம ரெகுலரா கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஆரோக்கியமா வாழலாம். அதுல முக்கியமா நீங்க எடுத்துக்க வேண்டியது, காலையில வெறும் வயிற்றுல நீங்க ஒரு டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் வாட்டர்ல மூணு டிராப்ஸ் இந்த Shri Haldi போட்டு குடிச்சு பாருங்க. அதே போல நைட் டைம்ல வந்து பெட் டைம் சொல்லுவாங்க, அது சாப்பிட்டு முடிச்சு தூங்க போற நேரத்துல ஒரு டம்ளர் வெந்நீர்ல இதே போல வந்து ஒரு மூணு சொட்டு, அதிகமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது கான்சென்ட்ரேட்டா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ அதிகமா ஏன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, இது சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து இந்த இந்த குர்குமினை சில பேர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவங்கெல்லாம் யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்ப நான் சர்ஜரி வச்சிருக்கிறோம், அடுத்த வாரம் வச்சிருக்கிறோம், இல்ல அடுத்த மாசம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல வந்து பிளட்டு வந்து பாத்தீங்கன்னா தின்னாகிறதுக்கு, அதாவது நீர்த்தன்மையா மாறி இருக்கிறதுக்காக சில டேப்லெட்ஸ் ஏதாவது வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களும் இந்த ப்ராடக்ட்ஸை எடுக்கக்கூடாது. அதே போல கர்ப்பிணிகள் எடுக்க வேண்டாம். அதே போல பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் இதை எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஹல்தி வந்து நம்ம குர்குமின் டிராப்ஸ் நம்ம ரெகுலரா எடுக்கும் போது என்னன்னா நம்ம உடம்புல ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா தின்னா மாறிடும். அதாவது வந்து திக்கா இருக்கிறது தின்னா மாறிடும். அப்படிங்கிறதுனால இந்த சர்ஜரி இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சி இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து குழந்தைக்கு வந்து பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள், இவங்கெல்லாம் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாரும் வந்து இதை தாராளமா எடுத்துக்கலாம். இந்த சுற்று வட்டாரத்தில் நம் அதாவது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மாசு நிறைந்த இந்த உலகத்துல, கலப்படம் நிறைந்த உலகத்துல நாம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா இது போல சில ப்ராடக்ட்டை நம்ம வந்து ரெகுலரா எடுத்துதான் ஆகணும். அந்த வகையில இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிற இந்த Shri Haldi அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சளுடைய குர்குமின் டிராப்ஸை நம்ம ரெகுலரா எடுக்கிறதுனால ஒரு பல்வேறு வகையான நோய்கள்ல இருந்து நம்ம வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதே டைம்ல இதை மற்றவங்களுக்கும் நம்ம வந்து இந்த நல்ல விஷயத்த பகிர்ந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம உங்களோட தொடர்ந்து பங் பங்கு பங்கெடுத்துக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் கேட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நீங்கள் உங்களுடைய குடும்பம் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க குடும்பத்துக்கும் இதை நீங்கள் சொல்றதுனால அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.